மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது விடியலையும் தன்னம்பிக்கையையும் கொடுப்பதாக அமைகிறது. இதுவரை ஏழரை சனியினால் மிகுந்த அவதிக்குள்ளாகி வேதனைப்பட்ட நாட்கள் மறைந்து போகும் நேரம் இது. ஏழரை சனி முடியும் தருவாயில் குருவின் 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு விழுவது கடவுளின் கருணை பார்வை உங்கள் மேல் விழப்போகிறது என்று சொல்லலாம். இதுநாள் வரை கூட உங்களை மதிக்காதவர்கள் கூட இப்பொழுது உங்களை மதித்து பேசுவர். 5இல் வந்திருக்கும் குரு இழந்த கௌரவத்தை மீட்டுக் கொடுப்பார் என்று நம்பலாம். தைரிய ஸ்தானாதிபதியாகி அவர் ராசியை பார்ப்பது உங்களின் தைரியத்தை உயர்த்தும். ஏழரை சனியினால் குடும்பத்தில், நண்பர்களிடத்தில், உற்றார் உறவினரிடத்தில் என அனைவரிடமும் எதை பேசினாலும் தவறாக போய் முடிகிறது என்று எண்ணி கலங்கியவர்களுக்கு இனி அந்நிலை மாறப்போகிறது. குழந்தை வேண்டி காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் நேரம் இது. பிள்ளைகள் உங்கள் பேச்சிற்கு கீழ்ப்படிவர். அவர்களால் உங்களுக்கு கௌரவம் உயரும். படிப்பில் இருந்த மந்த நிலை மாறும். தேர்வாகாத பாடங்களில் இப்பொழுது தேர்ச்சி பெற முடியும். 9 மற்றும் 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பொருளாதாரத்தில் இருந்து வந்த அனைத்து தடைகளும் நீங்கும். இதுவரை வராமல் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். தொழிலில் லாபம் உண்டு. வேலை மாற்றத்திற்கு முயற்சி செய்பவர்களுக்கு கூடுதல் ஊதியத்துடன் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வீர்கள். வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். தந்தையோடு நல்லிணக்கம் கூடும். நீண்ட நாளாக தள்ளிப்போன திருமணம் நடக்கும். ஏழரை சனியை நினைத்து கவலைப்பட தேவையில்லை. சனி உங்களை விட்டு முழுதாக வெளியேறப் போகிறார். மகரத்திற்கு ராகு கேதுவின் பயிற்சி கூட சாதகமாகவே உள்ளது. இப்பொழுது குருவின் பயிற்சி மென்மேலும் சிறப்பானதாக அமையும். மொத்தத்தில் மகர ராசியினருக்கு இந்த குரு பயிற்சி மிகுந்த ஆறுதலை தந்து அனைவரின் பார்வையும் உங்கள் மேல் விழக்கூடிய வகையில் சிறப்பானதொரு குரு பயிற்சியாக அமையும்.